ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது நாற்பத்தி ஏழு நாட்களுக்கான சிறப்பு பதிவு. ஜூலை இருபத்தி ஒம்பது முதல் நமக்கு வந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் செவ்வாய் சனி சமசப்தம பார்வை பார்க்கிறது. மேஷ லக்னத்திற்கு இந்த பார்வையினால் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு விரயத்தில் சனி போயிட்டுருக்கார் பன்னெண்டாம் இடத்துல. பன்னெண்டாம் இடத்து சனியினுடைய பார்வை ஆறாம் பாவத்திற்கு விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆறாம் பாவம் என்பது நம்ம பார்க்குற வேலை, நமக்கு ஏற்படக்கூடிய பகை, நமக்கு ஏற்படக்கூடிய நோய், நம்முடைய உடல் உபாதைகள், அது மட்டுமல்ல எதிரிகள் தொல்லை, வழக்கு, இத்தனையும் ஆறாம் இடத்துல இருக்குது. அந்த இடத்த சனி பார்க்குறார். நம்மளுடைய சிஸ்டத்தில் ஒரு கிரகத்திற்கு ஏழாம் பார்வை தான். அந்த ஏழாம் பார்வை மட்டுமே பார்வைக்கு எடுத்துக்கொள்ளணும். அதுவும் அம்சத்தில் வந்து கிரகங்கள் பார்வை என்பது ஸ்பெஷலாக பார்க்கப்படுகிறது. இப்போ சனி வந்து சனியோடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் போகுது. அப்போ கன்னியில் அம்சம் வாங்கி இருக்கார். இந்த கன்னியில் எந்தெந்த கிரகமெல்லாம் அம்சமாகுதோ அந்தந்த கிரகமெல்லாம் சேர்க்கை பெறுகிறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சேர்க்கை பெறுவது தான் கரெக்டான ஒரு பாதிப்பை கொடுக்கும் அல்லது நல்லது கொடுக்கும். அந்த வகையில் நமக்கு இப்போ இந்த செவ்வாய் கிரகம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நாட்கள், அதில் மூணு நட்சத்திரத்தில் போவார். உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அஸ்தம் நாலு பாதங்கள், சித்திரை ரெண்டு பாதங்கள். இப்போ இந்த சனி செவ்வாயினுடைய தாக்கத்தில் நம்ம எதுலையெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு லக்னாதிபதி செவ்வாய், அதே நேரத்தில் பணம் தர்றவரும் நம்மளுடைய பேச்சுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். ஏன்னா ரெண்டாம் இடத்துல தான் அவருடைய நட்சத்திரம் இருக்குது. அதே மாதிரி தைரியத்தை கொடுக்குறவரும் தகவல் தொடர்பு கொடுக்குறவரும் அவர் தான். பின் சகோதரத்தை குறிக்கிறவரும் அவர் தான். அதே நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள், அன்றாடம் சந்திக்கக்கூடிய கஸ்டமர்கள், அதுவும் செவ்வாயாகத்தான் வேலை செய்யும். அப்போ ஒரு வீர தீரமாக நம்ம செயல்புரிந்து நம்ம வந்து ஒருத்தரை ஜெயிக்கிறது, ஒருத்தரை டேக்கிள் பண்ணுறது, அதில் நல்லது கெட்டது நாம் வந்து சந்தித்து நாம் வெற்றி பெறுவதுங்கிறது செவ்வாய் கையில் வச்சிருக்கார். அப்படிப்பட்ட செவ்வாயை சனி பார்க்கிறார். அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பலமாக இருந்து பார்க்கிறார்.
அப்போ சனியும் அம்சத்தில் கன்னியிலேயே இருக்கிறார். அந்த இடத்துக்கு தான் இப்போ செவ்வாய் வர்றார். சரி, இது வந்து எல்லாத்துக்குமே பாதிப்பு நெகட்டிவான பலன் அப்படின்னு நாம் எடுத்துடக்கூடாது. ஏன்னா சில கிரகங்கள் தனக்குள்ளே பகைகளாக இருந்தாலும் நம்ம லக்னத்திற்கு நல்லவர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க சில நன்மைகளை செய்யத்தான் செய்வார்கள். ஆனால் நமக்கு சனி கிரகம் நல்லவர் அல்ல, அது வந்து தெரிஞ்ச விஷயம். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துல தான் சனியினுடைய பூசம் இருக்குது, எட்டாம் இடத்துல தான் சனியினுடைய அனுஷம் இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல தான் சனியினுடைய உத்திரட்டாதி இருக்குது. அப்போ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அதிகமான துக்கங்களையும் தோல்விகளையும் தடைகளையும் செலவுகளையும் கைப்பொருள் இழத்தலையும் வீடு விட்டு போகிறது, சொந்த ஊரை விட்டு போகிறது, தலைமறைவாக போகிறது, தண்டனை பெறுவது, இது போன்ற விஷயங்களை தான் சனி வச்சிருக்கார். அப்போ ஏற்கனவே அந்த சனி உட்கார்ந்துருக்கிறதே சரியில்லை. நான் என்ன சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்லையெல்லாம், உங்களுக்கு சனியினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமோ நடந்தால் சனியை பற்றி பயப்படுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது ஒன்றும் பண்ணாது. அப்படி ஒரு வேளை சின்ன சின்ன பீரியடுகள் நடக்கக்கூடியவர்களுக்கு சனியினுடைய பாதிப்புகள் நிச்சயமாக இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும். அதுலேயும் அகம் சார்ந்து தீமைகள் அதிகமாக இருக்கும். புறம் சார்ந்து கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். புறம் சார்ந்துன்னா தொழில் சார்ந்து கொஞ்சம் தப் சர்வை பண்ணிகிட்டே போவாங்க, ரொம்ப மோசமாக இருக்காது. ஆனால் அகம் சார்ந்து ஒரு உடல் உபாதைகளோ உறவுகளில் பிரிவுகளோ நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்களால் நம்ம வருத்தப்படுறதோ பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம லக்னாதிபதியான செவ்வாய்க்கு இந்த பார்வை வரும்போது இயற்கையிலேயே நம்ம என்ன சொல்கிறோம், இது வந்து பிரச்சனைக்குரிய கிரகங்கள். இப்போ ஒரு போர்கள் சூழ்வது, அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் வருவது, இப்போ கொடும் நோய்கள் வருவது மற்றும் அகால விபத்துகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் இந்த ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது. ஏன் அதனால தான் சம்ஹார ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகராசியில், விருச்சிக ராசியில், மீன ராசியில் தான் சனியினுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. சனியினுடைய வீட்டில் தான் செவ்வாயினுடைய நட்சத்திரமும் இருக்குது. அப்போ இந்த இந்த செவ்வாய் என்பது இரத்தக்காரகன், விபத்துக்காரகன், சண்டைக்காரகன், மூர்க்கத்தனமானவன் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. சனி என்பவன் துக்ககாரகன்னு கணக்கு இருக்குது. என்னதான் நமக்கு லக்னாதிபதியான செவ்வாயாக இருந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியும் ஆகிறதுனால தங்களுடைய ஜாதகத்தில் ஒருவருக்கு செவ்வாய் பாபத்துவம் பெற்றிருந்தால் கொஞ்சம் முரட்டு சுபாவத்தையும் மூர்க்கத்தனத்தையும் ஒரு பொய் பேசுகிற சுபாவங்களையும் கொடுத்துருவார். அப்போ அந்த மாதிரியெல்லாம் பேசும்போது பிடிக்கும்போது நம்ம வேலை செய்யும்போது அந்த வேலையில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுவார் இந்த சனி பகவான். அதனால் நேர்மைக்கு இடம் கொடுங்கள், நேர்மையை அகற்றி விட்டு நீங்கள் வேலை செய்யாதீங்க. நாம் வந்து நம்மளுடைய தற்காலிகமான சுகத்துக்கும் லாபத்துக்குமாக ஏதாவது ஒரு முறைகேடான விஷயங்களில் துணை போகாதீங்க, நீங்களும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சோம் அப்படின்னா இந்த சனியினுடைய பாதிப்புகள் வந்து அங்கே அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் நாம் என்ன கேர் எடுத்துக்கணும் அப்படின்னா, ரொட்டீன் ஒர்க்கு செய்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் மறைவு முறையான செயல்கள், மறைமுகமான எதிரிகள் கூட வந்து நம்ம வேணும்னே சந்தேகத்தை கிளப்பி சண்டைக்கு போகிறது, அல்லது சந்தேகத்தின் பேரில் ஏதாவது ஒரு கோபதாபத்தை பேசி நாம் பிரச்சனையை உண்டாக்குறது, இதெல்லாம் நாம் பண்ணக்கூடாது. தானாக பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் விலகி போயிடணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து ஒரு தீர்வுக்கு வராது, இடைவெளியை அதிகமாக்கிவிடும். ஒரு சின்ன சண்டை பெரிய சண்டையாக மாறிடும். அதே மாதிரி தான் நம்ம கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஏற்கனவே கடன் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது, கடனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த சமயத்தில் வாக்குவாதங்கள் அதிகமாகும். அவங்களுக்கும் நம்மளுக்கும் வாக்குவாதங்கள் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, ஓவராக ஒரு விஷயத்தை பெருசாக்கி கொடுத்துரும், ஒரு ட்ராமா சீன் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்போ அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கொஞ்சம் தனிந்து போய்க்கணும். நம்ம ஜாதகத்தில் என்ன திசா புத்தி நடக்குதோ, நம்மளுக்கு பூர்வ புண்ணிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தா அதை கொஞ்சம் வலுப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். நமக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற பலம் யார் அப்படின்னா சுக்கிரனும் கேதுவும். ஞானகாரகனான கேது கணபதி, அதே போல் சுக்கிரன் போககாரகனாக சுக்கிரன் இருக்கிறார். நமக்கு ஐடியா கொடுக்குறவர் அவர் தான். அதுக்கு அதிபதி தேவதை வந்து மகாலட்சுமி. இந்த தேவதைகளை வழிபட்டு பிரார்த்தனை பண்ணி ஜபம் பண்ணி பிரச்சனைகள் ஏற்கனவே போயிட்டுருக்கிறதுக்கு அப்படியே அதுக்கிட்ட சரணடைஞ்சிருங்க. அந்த தெய்வம் வந்து நம்மளை காப்பாற்றும். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு இந்த நாலு எட்டு பன்னெண்டு சனி வழிபாடுன்ட்டு போயிடக்கூடாது. சனியே நம்மளுக்கு எடுக்கிறவராக இருக்கும்போது ஒரு கருப்புசாமி கோயிலுக்கு போகிறது, சனீஸ்வரர் வழிபாடு, இந்த மாதிரி இதுகளுக்கு அந்த மாதிரி சேத்திரங்கள்ல அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனாக மாறும்.
அதே மாதிரி ப்ளூ கலரை அவாய்டு பண்ணிக்கோங்க. ஸோ முடிந்தவரை இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் சமாளிக்க வேண்டி வரும். சில பேருக்கு வேலையில் வந்து நிறைய டாஸ்க்கு கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.